வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கச்சத்தீவை விட்டு கொடுத்தது சரிதான், செல்வ பெருந்தகை திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கச்சத்தீவை விட்டு கொடுத்தது சரிதான், காங்கிரஸ் ஒருபொழுதும் அதனை தவறு என்று சொல்லாது என குறிப்பிட்டுள்ளார். கச்சத்தீவு மீட்பு வலியுறுத்தி நேற்று தமிழக சட்டப்பேரவையில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்திற்கு காங்கிரஸ் கட்சி ஆதரவு அளித்த நிலையிலும் செல்வ பெருந்தகை இதனை தெரிவித்திருக்கிறார். அதாவது இலங்கைக்கு கொடுக்கப்பட்ட கச்சத்தீவை திரும்ப பெற மத்திய அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடிப்பதாக இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவது, அவர்களுடைய படகு சிறை பிடிப்பதும், தமிழக மீனவர்கள் தாக்குதல் உள்ளாவதும் மீனவர்களின் துயரம் தொடர்கதையாக உள்ளது. இலங்கை கடற்படையால் இன்னைக்கும் அகில வரும், அதாவது அழகி வரும் தமிழர்கள் மீனவர்களை துயரத்தில் முற்றுப்புள்ளி வைக்க கச்சத்தீவை மீட்பதே நிரந்தர தீர்வாக அமையும் எனவும், இந்திய இலங்கை இடையிலான ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்து கச்சத்தீவை திரும்ப பெற மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டப்பேரவையில் நேற்று தனி தீர்மானம் கொண்டு வந்தார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கச்சத்தீவு மீட்பு தொடர்பாக அரசின் தனி தீர்மானத்தை முன்மொழி பேசி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், தமிழ்நாட்டை சார்ந்த இந்திய மீனவர் இலங்கை கடற்படையினரின் தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாகி வருவதை கனத்த இதயத்தோடு இந்த மாமன்றத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் என்றும், முற்றுப்புள்ளி வைக்க முடியாத தொடர் பேரழிவாக இது அமைகிறது. இலங்கையில் எத்தனை அரசியல் நிலைமைகள் மாறினாலும் தமிழ்நாட்டை சேர்ந்த இந்திய மீனவர்கள் தாக்கப்படுவது மட்டும் இன்னும் மாறாமல் இருக்கிறது என்று பேசினார். மேலும் தமிழ்நாட்டு மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடிப்பு உரிமைகளை நிலைநாட்டவும், இலங்கை கடற்படையால் தமிழ்நாடு மீனவர்களுக்கு ஏற்படும் அனைத்து இன்னல்களையும் போக்க போக்கியவுடன் கச்சத்தீவை மீட்டு பெறுவதே நிரந்தர தீர்வாக அமையும். இதனை கருத்தில் கொண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்து கச்சத்தீவை திரும்ப பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் ஒன்றிய அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும், அரசு முறையில் பயணமாக இலங்கையில் செல்லும் இந்திய பிரதமர் அவர்கள் அந்நாட்டு அரசுடன் பேசி இலங்கையில் சிறையில் வாடும் நம் நாட்டு மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை செய்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று இப்பேரவையில் வலியுறுத்துகிறேன் என்ற தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தீர்மானத்தை முன்மொழிந்தார். கச்சத்தீவு மீட்பு வலியுறுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் முன்மொழிந்த தனி தீர்மானத்திற்கு பாஜக எம்எல்ஏக்கள் வானதி சீனிவாசன் ஆதரவு தெரிவித்தார். அதே நேரத்தில் கச்சத்தீவு மீட்பு வலியுறுத்தி கொண்டு வரப்பட்ட தீர்மானம் தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி விவாதம் எழுப்பினார். இருப்பினும் இந்த தீர்மானத்திற்கு அதிமுக உறுப்பினர்கள் ஆதரவு அளித்தனர். அதேபோல் திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் கச்சத்தீவு மீட்பை வலியுறுத்தி கொண்டுவரப்பட்ட தீர்மானத்திற்கு ஆதரவு அளித்தனர். அதே நேரத்தில் கச்சத்தீவு மீட்பு வலியுறுத்தி கொண்டு வரப்பட்ட தீர்மானம் தொடர்பாக இருப்பினும் தீர்மானத்திற்கு அதிமுக உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்தார்கள். அதேபோல திமுக கூட்டணியிலும் காங்கிரஸ் கட்சியில் மீட்பு வலியுறுத்தி கொண்டு வர தீர்மானத்திற்கும் ஆதரவு தெரிவித்திருந்த நிலைமையில் ஒருமனதாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எனினும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கச்சத்தீவு விட்டு கொடுத்தது சரிதான், காங்கிரஸ் ஒருபொழுதும் அதனை தவறு என சொல்லாது என்றும் குறிப்பிட்டிருந்தார். கச்சத்தீவு மீட்பு தீர்மானம் தொடர்பாக செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில், கச்சத்தீவு விவகாரத்தில் திமுக அரசு கொண்டு வந்த தனி தீர்மானத்தை காங்கிரஸ் வரவேற்கிறது. அதே நேரத்தில் சில உண்மைகள் மறைக்கப்பட்டுள்ளது. கச்சத்தீவு விட்டு கொடுத்தது சரிதான், காங்கிரஸ் ஒருபொழுதும் அதனை தவறு என சொல்லாது. வெறும் 282 ஏக்கர் நீர் இல்லாத வனம் பார்த்த பூமியை கொடுத்துவிட்டு பல லட்ச ஏக்கர் நிலத்தை இந்தியாவிற்கு பெற்று கொடுத்தவர் இந்திரா காந்தி. இதுவே இப்பொழுதே மீனவர்கள் தங்களது உரிமை என சொல்கிறார்கள். அதற்காக அவற்றை திரும்ப பெற வேண்டும் என்பதனை ஆதரிக்கிறோம் என தெரிவித்திருக்கிறார். இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.